இங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்ச பின்னா உங்களுக்கு மதர் பிளான்ட்டாக ரெடி ஆகிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஒர்க் போயிட்டு இருக்குது. எல்லாமே 14 இன்ச் பாட்டில் பாருங்கள், அந்த அளவுக்கு வளர்ந்த பிளான்ட்டு, நல்லா பிரான்ச்சு, பக்கமான பிரான்ச் இருக்கிறத எடுத்து வைக்கிறோங்க. ஓகேங்களா? எல்லாமே ரீபாட் பண்ணி நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் 1 மந்த் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நல்லா புஷ்ஷியாக வளர்த்து நிறைய மொட்டுகளோட உங்களுக்கு கொடுக்கணும். பாருங்கள், மொட்டுகள் இப்போ எடுத்திருந்தால் கூட நாங்கள்லாம் ட்ரிம் பண்ணி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வர வச்சு உங்களுக்கு வந்தோடனே நிறைய பூக்கள் தர மாதிரி. ஓகேண்ணா, அந்த மாதிரி நல்லா ரெட் சாயில், ஓகேண்ணா, நல்லா செம்மண் கலவையில் நல்லா எருவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணது இதெல்லாம் போட்டு நல்லா வளர்க்குறேங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் செடிகள் வளர்த்திங்கன்னா தாராளமாக நல்லா வரும். நம்மக்கிட்ட சின்ன பிளான்ட் வாங்கினாலும் சரி, நீங்கள் பெரிய பிளான்ட் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி நல்லா ரெட் சாயில் வச்சு இது வளர்த்திங்கன்னா போதும், சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக வந்துட்டு இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய பன்னீர் ரோஜா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா நம்மக்கிட்ட இருக்கும். இந்த ரோஜா பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு நாளே உதிர்ந்துடும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்கு, அப்புறம் நிறையா பவுட்ரு தயாரிக்கிறாங்க, அப்புறம் ரோஸ் ஃபேஷியல் தயாரிக்கிறாங்க, நம்ம அந்த இது குளுக்கோன் தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. உங்களுக்கு என்ன பன்னீர் ரோஸ்லாம் தேவைப்படுச்சுன்னா நமக்கு நர்சரிக்கு நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை அப்புறம் தீபாவளி முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம். Thank you, bye bye. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாமே செடிகள் போயிட்டு இருக்குது.